சமயம் நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் oscar movies producer மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
என்ன சார், vishal அவர்கள் கிட்ட பணமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. vishal அவர்கள் ஏழையா அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம் வருது. vishal அவர்கள் உண்மையாவே ஏழையா, அவர்கிட்ட பணமே இல்லையா? சொல்லுங்க சார்.
இல்லை, vishal அவர்கள் ஏழையா பணம் இல்லையா அப்படின்னு அது vishal சொன்னாதான் தெரியும். ஆனால் vishal சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய தோல்வியில் இருக்கார், பெரிய கடனில் இருக்கார்.
அதான் என்ன பிரச்சனை சார்?
அது உண்மை. அதாவது வந்து துப்பறிவாளன் ஒரு படம் எடுத்தார், அது மிகப்பெரிய வெற்றி படமாக ஓடிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துப்பறிவாளன் 2ன்னு ஒரு படம், அதை vishal ஃபிலிம் ஃபேக்ட்ரியில் ஸ்டார்ட் பண்ணி அவருடைய சொந்த தயாரிப்பு, மிஸ்கின் அந்த படத்துக்கு டைரக்டர். லண்டனுக்குலாம் போனாங்க. அங்கே கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே படப்பிடிப்பே நடத்திட்டாங்க. அந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இயக்குனர் மிஸ்கின்க்கும் விஷாலுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை அந்த படப்பிடிப்பு நடக்கிற நேரங்களில். ஸோ ரெண்டு பேரும் பெரிய லெவலில் அடிச்சுக்கிட்டாங்க. அது ஒரு பெரிய பேச்சு பொருளாக கூட மாறிச்சு. இங்கே சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஸ்கின் மேடையெல்லாம் ஏறி விஷால்லாம் பெரிய லெவலில் திட்டினார், கண்ணா பண்ணான்லாம் பேசினார். ஸோ அதுக்கப்புறம் விஷாலே அந்த படத்தை இயக்க போகிறதா ஒரு செய்தி வந்தது. அதை தொடங்க போகிறதா சொன்னார். ஆனால் அது தொடங்கவே இல்லை. அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சில கோடிகள் சொல்லலாம், பல கோடிகள்னு கூட சொல்லலாம், அது வந்து போய் முடங்கிடுச்சு அந்த ப்ராஜெக்டில். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் எடுத்த அடுத்தடுத்த படங்கள் எல்லாமே தோல்வி படங்களாக இருந்துச்சு. லத்தின்னு ஒரு படம், அது அவருடைய நண்பர்களுக்காண்டி பண்ணி கொடுக்குறாரு. ஸோ அவர்கள் நண்பர்களுக்காண்டி பண்ணி கொடுத்த அந்த படத்துலையுமே பார்த்தீங்கன்னா பெரிய தோல்வி, பெரிய நஷ்டம், நண்பர்களுக்குள்ள பிரச்சனை, அந்த கடனையும் வந்து vishal கட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துருச்சு.
ஓகே
ஸோ மொத்தத்தில் வந்து விஷாலுடைய மார்க்கெட்டு அது வந்து ஒரு ஒரு தொடர்ந்து தோல்வி படம் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே மார்க்கெட் வந்து ட்ராப் ஆயிரும். ஸோ விஷாலுக்கும் அப்படி தான் நடந்துச்சு. விஷாலுடைய மார்க்கெட் இன்னைக்கு பெருசாக இருக்கா? vishal தயாரிப்பாளர்கள் அதிகப்படியாக புக் பண்ணி படம் எடுக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்காங்களா அப்படின்னா கிடையாது. இப்போ மதகஜ ராஜான்னு ஒரு படம் வந்து இந்த வருஷம் ஜனவரியில் வந்துச்சு பொங்கலுக்கு. அது மிகப்பெரிய வெற்றி படம் ஆச்சு. ஆனால் கூட பார்த்தீங்கன்னா விஷாலுக்கு புக்கிங்ஸே கிடையாது. யாருமே தயாரிப்பாளர்கள் விஷாலை தேடி போல. ஆர்பி சௌத்ரி மட்டும் லத்தின்னு ஒரு படம், சாரி, ஆர்பி சௌத்ரி மட்டும் மகுடம்னு ஒரு படம் வந்து இப்போ தயாரிச்சுட்டு இருக்காரு. அந்த படத்தில் வந்து vishal நடிக்கிறதாகவும் ரவி அரசு அப்படிங்கிற ஒரு இயக்கிறதாகவும் ஒரு செய்தி வந்து வந்துச்சு. அந்த படப்பிடிப்புக்கெல்லாம் போனாங்க. ஆனால் பாதி படத்தில் அந்த இயக்குனர் ரவி அரசோட பிரச்சனை, விஷாலுக்கு மறுபடியும் பிரச்சனை. அதனால ரவி அரசு அந்த படத்துலேருந்து வெளியேற்றிட்டு விஷாலே இப்போ அந்த படத்தை டைரக்ட் பண்றாரு. vishal தான் அந்த படத்தினுடைய இயக்குனர்னு வந்து அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ vishal வந்து தொடர்ந்து வந்து குழப்பமான ஒரு மனநிலையில் இருக்கிறான்னு நினைக்கிறேன். அவருடைய மார்க்கெட் வந்து ஸ்டெடியாக இருக்கா? அவருடைய மார்க்கெட் வந்து எப்படி சொல்றது, ஒரு வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு நடிகராக vishal இருக்கார் அப்படின்னா பெரிய உச்சத்தில் இருந்தார் vishal.
ஓகே
சண்டை கோழியெல்லாம் படமெல்லாம் வந்ததுக்கப்புறம் விஷாலுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருந்துச்சு. அதாவது தமிழ் சினிமாவில் ஒரு மிக முக்கியமான இடத்தை vishal அடைவார் அப்படிங்கிற பேர் இருந்துச்சு. மிக முக்கியமான இடத்தை vishal அடைஞ்சாருங்கிறதும் உண்மைதான். பெரிய ஒரு கோடிகளில் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பெரிய நடிகராக வந்தார். 12 கோடி 15 கோடி சம்பளங்கள்லாம் கூட வாங்கினாரு. ஆனால் வந்து எதையுமே அவர் வந்து தக்க வச்சுக்கல. அதுக்கு மெயினான ஒரு காரணம் வந்து அவர் தயாரிப்பாளராக மாறி vishal ஃபிலிம் ஃபேக்டரின்னு ஒரு பட நிறுவனத்தை தொடங்கி அதில் பல படங்கள் vishal வந்து பேக் டு பேக் தொடர்ந்து தயாரிக்கிறாரு.
1-2 படங்கள் வெற்றி படங்களாக இருந்துச்சே தவிர பல படங்கள் தோல்வி படங்களாகி கடனாகி கடன் சுமைக்குள்ள vishal மாட்டிட்டாரு. இன்னைக்கு நிலைமையில பார்த்தீங்கன்னா விஷாலை யாராவது புக் பண்ணுறதுக்கு தயாரிப்பாளர்கள் இருக்காங்களா அப்படின்னா யாருமே இல்லைங்கிறது தான் உண்மை. ஸோ கடனில் இருக்காரு, கடன் சுமையில் இருக்காருங்கிறது உண்மையான தகவல் தான். ஆனால் வந்து ஏழை ஆயிட்டாரா அப்படின்னா நமக்கு அதுக்கு பதில் சொல்ல முடியாது.
அதுதான் சார் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்றதெல்லாம் பேசலாம். ஆனா 30 கோடி டிமாண்ட் பண்ணி 30 கோடி என்கிட்ட இல்ல, அவ்வளவு பெரிய தொகை இல்ல அப்படின்றாரு. 30 கோடி vishal அவர்கள் கிட்ட இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அவருடைய பேக்ரவுண்ட் அப்படின்னு பார்க்கும் பொழுது தன்னுடைய தந்தையும் வந்து ஒரு அவருமே வந்து செல்வந்தராதான் இருக்கிறாரு அப்படின்றப்போ எப்படி vishal அவர்கள் வந்து இது இல்லையா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் எல்லாம் வருது. சோ அதை நம்ம எப்படி பாக்குறது சார்?
இதுமா சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொடர் தோல்விகள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த நிறுவனத்தை மூடிட்டு வெளியேற சூழ்நிலை வந்துடும். பல பாருங்க, பல தயாரிப்பாளர்கள், நம்ம உதாரணமாக எத்தனையோ தயாரிப்பாளர் சொல்லலாம், ஆஸ்கார் ஃபிலிம்ஸை சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவர் ஃபிலிம்ஸ் அந்த காலத்தில் இருந்தாங்க. இன்றைக்கி வந்து குஞ்சுமோன் இன்னைக்கு தயாரிப்பு நிறுவனத்தில் இல்லை. நம்ம இதை மாதிரி பெரிய பெரிய தயாரிப்பு நிறுவனங்களே இன்றைக்கி வந்து படங்கள் தயாரிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு சினிமா விட்டு ஒதுங்கிட்டாங்க. ஸோ ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன்லாம் பார்த்தீங்கன்னா பல பிரம்மாண்டமான படங்களை தயாரித்த ஒரு தயாரிப்பாளர். கமலை வைத்து இன்னும் பல நடிகர்களை வைத்து தயாரித்த ஒரு தயாரிப்பாளர். அவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்துட்டார். அதாவது ஐபி கொடுத்துட்டு திவால் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா துறையை விட்டு விலகி போயிட்டார். ஸோ தொடர்ந்து நீங்கள் சினிமா பண்ணீங்கன்னா அந்த சினிமா அது வந்து கிட்டத்தட்ட வந்து சூதாட்டம் மாதிரி தான். ஒரு படம் வந்து வெற்றி அடையும், இன்னொரு படம் வெற்றி அடையும், அடுத்தடுத்து பேக் டு பேக் வந்து தோல்விகள் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த தோல்விகள் ஏன் வருதுன்னு நம்ம கண்டுபிடிச்சி நிதானமாக வர ஒரு சூழ்நிலைக்கு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களை வந்து எப்படி சொல்றது, அதில் பாதாளத்தில் கொண்டு போய் தள்ளி விட்டுரும். அப்படிதான் வந்து விஷாலுடைய தகப்பனாரும் வந்து ஜி.கே. ரெட்டி நல்ல தயாரிப்பாளர் தான், பல வெற்றி படங்களை எடுத்திருக்கார், பிரபலமான பல நடிகர்களை வைத்து படங்கள் தயாரிச்சிருக்கிறார். vishal வந்து அந்த அடையாளத்தோட தான் சினிமாக்கு வந்தார். ஜி.கே. ரெட்டி பையன் அப்படிங்கிற அடையாளத்தோட தான் சினிமாக்கு வந்தார். விஷாலுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சினிமாக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருந்துச்சு நடிகர் vishal கிட்ட. நடிகர் விஷாலா மட்டும் இருந்திருந்தாருன்னா இந்த சிக்கல் எதுவுமே வந்திருக்காரு. நடிகர் விஷால்ல இருந்து தயாரிப்பாளர் விஷாலா மாறுறதுக்கு ஆசைப்படுறாரு, டைரக்டர் விஷாலா மாறுறதுக்கு ஆசைப்படுறாரு. இன்னும் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் சங்கத்துல வந்து ஒரு தடவை தேர்தலில் நின்று தயாரிப்பாளர் சங்கத்துல வந்து தலைவராக இருந்தார். தயாரிப்பாளர் சங்கத்துல தேர்தலில் நின்று தயாரிப்பாளர் சங்கத்துல தலைவராக இருக்கிறதுக்கு விஷாலுக்கு என்ன தகுதி இருக்குன்னு எனக்கு தெரியல. vishal வந்து அடிப்படையில் ஒரு நடிகர், அதுதான் உண்மை. அடிப்படையில் vishal யார்? ஒரு இயக்குனர் விஷாலா, தயாரிப்பாளர் விஷாலா, இல்ல நடிகர் விஷாலா அப்படின்னா எல்லாருமே வந்து நடிகர் vishal தான் சொல்லுவாங்க. ஸோ அடிப்படையில் உங்களுக்கு ஒரு ஃபவுண்டேஷன் இருக்கும்போது அந்த அந்த உங்களுடைய நடிப்பு துறை அப்படிங்கிறதுலேயே நீங்க வந்து செய்யலாம், சாதிக்கலாம். அதை விட்டுட்டு நீங்க வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வரீங்க. எதுக்கு தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வரீங்க? என்ன நோக்கம் உங்களுக்கு தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வர்றதுக்கு? தயாரிப்பாளர் சங்கத்துல நீங்க போட்டியிடுறீங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஏதாவது பிரச்சனைனா தயாரிப்பாளர்கள் தான் நம்மளை கட்டுப்படுத்துறாங்க, அதனால அந்த தயாரிப்பாளர் சங்கத்துக்கே நம்ம தலைவராக வந்துட்டா நம்மளை எப்படி கட்டுப்படுத்துவாங்க, இந்த மாதிரி ஒரு மனநிலை விஷாலுக்கு. இது உண்மையான மனநிலை தான்.
ஓகே.
விஷாலோட மனநிலை அன்னைக்கு அப்படிதான் இருந்துச்சு. அதனால வந்து தயாரிப்பாளர் சங்கத்துல வந்து போட்டிட்டு வெற்றி அடைஞ்சார். ஆனா தயாரிப்பாளர் சங்கத்துல வைப்பு நிதி இருந்துச்சு, கிட்டத்தட்ட 18 கோடி ரூபாய்க்கு மேல வைப்பு நிதி பிக்சட் டெபாசிட்ல இருந்துச்சு. அது எல்லாமே பாத்தீங்கன்னா காலி பண்ணி விட்டார். இப்ப தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய விதிமுறைப்படி பாத்தீங்கன்னா அந்த பிக்சட் டெபாசிட்ல இருக்கிற வட்டியை வாங்கி தான் நலத்திட்டங்களுக்கு செலவழிக்கணும். ஆனா இவர் என்ன பண்ணாருன்னா அந்த பிக்சட் டெபாசிட்டே பிரேக் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து அதை ஜீரோவா ஆக்கி விட்டுட்டு தயாரிப்பாளர் சங்கத்துல இருந்து போயிட்டாரு, பதவியில இருந்து போயிட்டாரு. அவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா, தயாரிப்பாளர்கள் தானே எங்களை தட்டி கேட்குறீங்க, அப்போ உங்களோட சங்கத்துல வந்து ஒரு பெரிய தொகை வைப்பா இருந்தா தானே நீங்க இதெல்லாம் வந்து பண்ண முடியும். ஸோ அந்த அந்த தொகை எல்லாமே நான் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டு போனேன்னா நீங்க என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலை அது ஒரு பக்கம்.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? ஆனா vishal பாத்தீங்கன்னா நடிகர் சங்கத்தினுடைய பில்டிங் எல்லாம் வந்து நாங்க கட்டினதுக்கு அப்புறம் தான் நான் வந்து திருமணமே செய்வேன் அப்படின்ற மாதிரி தன்னுடைய பொறுப்புகளுக்கு ஒரு விசுவாசமாக இருக்கக்கூடிய நபர். தயாரிப்பாளர்னா தன்னுடைய தந்தையும் தயாரிப்பாளர், அப்ப நான் வந்து அதுக்காக தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வரேன் அப்படிதானே வந்து எல்லாரும் சொல்றாங்க.
அதுதான்மா நீங்க ஒரு விஷயத்தை ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கணுமா. இப்போ வந்து தயாரிப்பாளரா vishal வந்து நடிகரா இல்ல vishal வந்து இயக்குனரா அப்படின்னா vishal வந்து நடிகர், இதுதான் பேஸ். விஷாலுடைய தகப்பனார் ஜி.கே. ரெட்டி வந்து தயாரிப்பாளரா அப்படின்னா தயாரிப்பாளர். ஒரு தயாரிப்பாளருக்கு தான் ஒரு தயாரிப்பாளருடைய கஷ்டம் தெரியும். நடிகர்கள் வந்து ஒரு படம் ரெண்டு படம் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க தயாரிப்பாளராக மாறுறாங்க, புரியுதா உங்களுக்கு? அவங்களால முழுக்க முழுக்க தயாரிப்பாளர்களுடைய கஷ்டங்களை உணர முடியாது, அந்த பிரச்சனைகளை அவங்களால உணர முடியாது, அதுக்கு வந்து ஒரு சால்வேஷன் அவங்களால கொடுக்க முடியாது. நீங்க சொல்றீங்க vishal வந்து தயாரிப்பாளர் இருந்தா என்ன தப்புங்கிற மாதிரியான கேள்வி கேட்குறீங்க. நான் கேட்கிறேன், இப்ப vishal தயாரிப்பாளர் சங்கத்துல போட்டி போட்டு தலைவராக இருந்தாரு, அந்த பிரச்சனையில எதுவுமே தெரியாதுங்கிறதுக்கு இப்போ இது உதாரணம். அதாவது வந்து இந்த vishal பிலிம் ஃபேக்டரியில வந்து ஒரு தயாரிப்பாளராக vishal வந்து தோத்து போயிருக்காரு. தயாரிப்பாளர் vishal தான் பாத்தீங்கன்னா என்கிட்ட பணம் இல்லை, நான் ஏழை ஆயிட்டேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. நடிகர் விஷாலா மட்டுமே இருந்திருந்தீங்கன்னா நீங்க வந்து சம்பளங்கள் வாங்கிட்டு அடுத்தடுத்து படங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு படம் ஓடலைன்னா அடுத்த படம் வெற்றி அடையும், அடுத்த படம் ஓடலைன்னா இன்னொரு படம் வெற்றி அடையும். ஒரு நடிகர் எந்த நடிகருக்குமேமா ஒரு 4 படம் வருதுன்னா ஒரு படம் ஓடுனா போதும், அடுத்த 3 படம் தோல்வி படமா இருந்தா கூட அவங்க அந்த அந்த நடிகரை வந்து புக் பண்ணுவாங்க, அடுத்த ஒரு படம் ஓடிடும், ஏதோ ஒரு மேஜிக் நடக்கும், அதுதான் சினிமா. அப்படிதான் வந்து ரஜினிகாந்த்ல இருந்து கமலஹாசன்ல இருந்து விஜய் அஜித்ல இருந்து இன்னைக்கு பிரபலமான நடிகர்கள்லாம் பாத்தீங்கன்னா வெற்றி படங்களும் கொடுத்துருக்காங்க, தோல்வி படங்களும் கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து வெற்றி படங்களே கொடுத்த யாராவது ஒரு நடிகரை சொல்ல முடியுமா? அப்படி சொல்லவே முடியாது. ஏன்னா சினிமா அப்படிதான். அதனால வந்து அந்த தயாரிப்பாளர் அப்படிங்கிற வந்து அந்த புரிதல் இல்லாம அதை செஞ்சுட்டு இருந்தாரு. அது புரிதல் இல்லாம தான் போய் சிக்கிக்கிட்டாரு இந்த மாதிரி கடன் சுமைக்குள்ள. இன்னொரு பக்கம் நீங்க நடிகர் சங்கத்துல வந்து கட்டடம் கட்டுறதுக்கெல்லாம் பெரிதளவுல வந்து கோஆபரேட் பண்ணிட்டு இருக்காரு, முயற்சி எடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிறீங்க. சரி, நடிகர் சங்கத்துல அவர் வந்து போட்டியிட்டது சரி, நடிகர் சங்க தலைவரானது சரி, நடிகர் சங்க செயலாளராக இப்ப இருக்காரு அதுவும் சரி. நீங்க யாரா இருக்கீங்களோ அந்த சங்கத்துல நீங்க உறுப்பினரா இருங்க. ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரோட சங்கத்துல வந்து பல படங்கள் 400-500 படங்கள் வாங்கி 50-60 படங்கள் வாங்கி அனுபவம் பெற்ற ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து அந்த சங்கத்துல தலைவராக இருக்கிறதும் அந்த சங்கத்துல செயலாளராக இருக்கிறதும், vishal வந்து ஏதோ ஒன்று ரெண்டு படத்துல வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டோம், ஒரு சென்னையை வந்து ரிலீஸ் பண்ணிட்டோம், இல்லை ஒரு மதுரையை ரிலீஸ் பண்ணிட்டோம்னு ஒன்று ரெண்டு படங்கள் மட்டுமே ரிலீஸ் பண்ணாரு. சூழ்நிலை காரணமா ரிலீஸ் பண்றவங்க எல்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அசோசியேஷன்ல வந்தா சரியா வருமா? அந்தந்த துறைக்குன்னு ஒரு ஆளுமை இருக்கு. அந்த ஆளுமை யார்கிட்ட இருக்கும்னா அந்தந்த துறை சார்ந்தவங்ககிட்ட தான் இருக்கும். ஸோ நடிகர் vishal நடிகர் சங்கத்துல வந்தது சரி, பொறுப்பா இருக்கிறது சரி, இந்த நடிகர் சங்கத்தை கட்டி முடிச்சு தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்றது சரி, எல்லாமே சரி, புரியுதா உங்களுக்கு?
ஓகே,
ஆனா அவர் வந்து அந்த தயாரிப்பாளர்ன்ற பாயிண்ட்டுக்கு வரும்போது தான் அவர் வந்து சிக்கல்ல மாட்டேங்கிறார். இப்ப இந்த பிரச்சனை எப்படி வந்துச்சுன்னா, இந்த கோபுரம் பிலிம்ஸ் அன்புச்செழியன் அவர் மிகப்பெரிய தயாரிப்பாளர், அவர் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு தயாரிப்பாளர், சினிமாவில் இன்னைக்கு ஒரு முக்கியமான தயாரிப்பாளர். அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா இவர் 21 கோடியே 29 லட்சம் வந்து கடனா வாங்குறாரு. எதுக்கு வாங்குறாரு அப்படின்னா அவருடைய படங்கள், அதாவது vishal பிலிம் ஃபேக்டரியோட படங்களை தயாரிக்கிறதுக்காக வாங்குறாரு. நான் சொன்ன மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்த படங்கள் நஷ்டமாறதுனால வேறு ஒரு படம், அது லத்தின்னு நினைக்கிறேன் அந்த படம் ரிலீஸ் போது பார்த்தீங்கன்னா பல நெருக்கடிகள் விஷாலுக்கு இருக்கு. அந்த 21 கோடியே 29 லட்சத்தை கொடுத்தாகணுங்கிற சூழ்நிலை இருக்கும்போது லைக்கா நிறுவனம் என்ன பண்றாங்கன்னா, அந்த கடனை நாங்க அன்பு செழியனுக்கு கொடுத்துட்றோம், அதுக்கு பதில் எங்களுக்கு நீங்க ஒரு படம் நடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கு வந்து vishal வந்து ஓகேன்னு சொல்லி அதுக்கு ஒரு அக்ரிமெண்ட்டும் போட்டு அந்த அந்த பணம், அதுதான் முழு பணமும் வந்து அன்பு செழியனுக்கு போயிருது. ஸோ விஷாலோட கடனை லைக்கா நிறுவனம் அடைச்சிட்டாங்க. vishal வந்து இப்ப கடனாளி இல்லாம இருக்காரு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில இமீடியட்டா லைக்காக்கு ஒரு படம் பண்ணணுமா வேண்டாமா?
கண்டிப்பா பண்ணணும். யாரா இருந்தாலும். ஓகே ஓகே.
பண்ணலைங்கிறது தான் இங்க பிரச்சனை. லைக்காக்கு தேதி கொடுக்கலைங்கிறது தான் இங்க பிரச்சனை. லைக்கா நிறுவனம் வந்து எங்களுக்கு கொடுங்க, தேதி கொடுங்க, நீங்க சொன்னபடி எங்களுக்கு நடிச்சு கொடுங்க அப்படின்னும் போது நடிச்சு கொடுக்க மறுக்கிறார் vishal அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு.
இப்போ vishal வந்து தன்கிட்ட 30 கோடி இல்ல அப்படின்றத நீதிமன்றத்துல சொல்லியிருக்கிறாரு. இப்போ ஒரு திருமணம் பண்ண போறதா சொல்லி திருமண வீடியோக்கள் எல்லாம் கூட வெளியாகிட்டு இருக்கு. இது 30 காசே இல்லாம எப்படி திருமணம் செய்ய போறாரு அப்படின்ற கேள்விகளும் முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு சார்.
அல்ல, காசு இல்லாமல் திருமணம் பண்ணலாமா? கோயிலில் வச்சு கூட திருமணம் பண்ணலாம், ஒரு 4 பேரோட போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கூட திருமணம் பண்ணலாம்.
ம் ம்
ஸோ திருமணம் ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் vishal மாதிரி ஒரு பெரிய நடிகர், நீங்கள் கேட்குற கேள்வி சரிதான், vishal மாதிரி ஒரு பெரிய நடிகர் பார்த்தீங்கன்னா ஒரு திருமணத்தை கிராண்டாக தான் பண்ண முடியும்.
ம் அது நான் தான் கேக்குறேன். ம்.
ஆனால் அதுக்கு 30 கோடி ஆக போகுது. ஏதோ ஒரு 50 லட்சமோ 60 லட்சமோ 1 கோடியே கூட ஆகிட்டு போகுது. அதுக்கு மேலே என்ன செலவாக போகுது? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இது இப்போ பஞ்சாயத்து என்னமா, இந்த பணத்தை வந்து vishal வந்து கொடுத்துட்டா பிரச்சனையே கிடையாது. இந்த பணத்தை vishal திருப்பி கொடுக்க மறுக்கிறார் அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. அதனாலதான் லைக்கா வந்து vishal மேல வழக்கு தொடுத்திருக்காங்கன்ற ஒரு தகவல் இருக்கு. இன்னொரு பக்கம் இன்னொரு தகவலும் இருக்கு, அதையும் நம்ம சொல்லணும். அதனா லைக்காக்கு vishal தேதி கொடுத்ததாகவும் அந்த தேதியை வந்து லைக்கா அந்த நேரத்துல பயன்படுத்தாததாகவும், ஆனால் லைக்காவும் பார்த்தீங்கன்னா பொருளாதார நெருக்கடியில் இருக்காங்க. விடாமுயற்சியிலேருந்து, லால் சலாம்லேருந்து, வேட்டையன்லேருந்து, இந்தியன் டூலேருந்து, பல படங்கள் லைக்காவுடைய படங்கள் எல்லாமே தோல்வி படங்கள் ஆனதுனால பெரிய பொருளாதார நெருக்கடியில லைக்கா இருக்கிறதுனால vishal தேதி கொடுத்த நேரத்தில் லைக்காவால படம் தயாரிக்க முடியல அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கு சினிமா வட்டாரத்துல. எது எப்படியோ அந்த அன்னைக்கு வந்து விஷாலுடைய கடனை வந்து லைக்கா அடைச்சாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கைமாறா அன்னைக்கு வந்து உதவி செஞ்சவங்களுக்கு பதிலுக்கு நீங்க ஒரு படம் நடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆக போகுது.
ஆனா லைக்கா அதிகப்படியான வட்டி போட்டிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார், அதுதான் வந்து 30 கோடியில வந்து நிக்குது. இத்தனை கால அவகாசம் நீங்க எடுத்ததுக்கு நீங்க நஷ்ட ஈடு கேட்கறது சரி, நஷ்ட ஈடு இவ்வளவு தொகை கேட்கணும்ன்றது எப்படி நியாயம்ன்றதான நீதிபதிகள் எல்லாம் கேக்குறது.
ஏம்மா, ஒரு விஷயத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுக்குங்க. அதாவது நீங்க அந்த ஃபைனான்சர்ட்ட வட்டிக்கு வாங்குனீங்க இல்லையா, இன்னைக்கு வந்து அந்த அந்த கடன் அடைக்கப்படாமல் இருந்திருந்தால் அந்த ஃபைனான்சருக்கு நீங்க வட்டி கட்டி தானே இருந்திருப்பீங்க, தொடர்ந்து வட்டி கட்டி தானே இருந்திருப்பீங்க. அன்னைக்கு உங்களுக்கு இருந்த பிரச்சனையை நாங்க வந்து சால்வ் பண்றோம், நாங்க அடைக்கிறோம், ஒரு படம் பண்ணி கொடுங்க. வியாபாரம் தான், வியாபாரத்துக்காண்டி கேட்டிருக்காங்கன்னும் போது அந்த வியாபாரத்துக்காண்டி அவங்க கொடுத்த பணத்தை வாங்கி 4-5 வருஷமா கோடிகள்ல கிட்டத்தட்ட 20 கோடி 21 கோடியை வாங்கிட்டு 4-5 வருஷமா திருப்பி தரலைன்னா அவங்க அந்த அந்த பணம் வச்சுக்கிட்டு அந்த பணத்தை அவங்க திருப்பி கிடைச்சிருந்தா அந்த பணத்தை வச்சு வேற ஒரு வியாபாரம் அவங்க பண்ணியிருந்தா அது லாபமோ நஷ்டமோ அதை நம்ம சொல்ல முடியாது. ஆனா அவங்களை பொறுத்த வரைக்கும் பணம் திருப்பி கிடைக்கலன்றது ஒரு விஷயம். அப்போ ஒருத்தர்ட்ட வந்து ஒரு ஒரு பெரிய தொகை வந்து அவங்க அவர்கிட்ட மாட்டி இருக்கும் போது அதுக்கு வட்டின்னு ஒன்று இருக்குல்ல, அதாவது ரீசனபிளான ஒரு இன்ட்ரெஸ்ட்னு ஒன்று இருக்குல்ல. நீங்க பல பேர் வந்து இது என்னன்னா 30% வட்டி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு மாசத்துக்கு 30% வட்டியா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அதாவது 2.5% அது வட்டி, அது 2.50, 2.5% வட்டி தான் வந்து கோர்ட் வந்து நிர்ணயிச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த வழக்கு வந்து vishal ஒரு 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 தடவை அந்த கீழ்கோர்ட்ல வழக்கு நடத்தினப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த 21 கோடி 29 லட்சத்தை வந்து 30% வட்டியோட திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. மறுபடியும் நான் சொல்றேன், 30% வட்டி மாசத்துக்கு இல்லை, 30% வட்டி வருஷத்துக்கு, மாசத்துக்கு 2.5% வட்டி. ஓகேவா?
ஓகே,
இப்ப இந்த வட்டியை குறைக்கணும்னா கூட கோர்ட் வந்து குறைக்க தயாரா இருப்பாங்க, நிச்சயமா குறைப்பாங்க. அதுல எல்லாம் வந்து பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ ரெண்டு பேருக்குமே சாதகமாக தான் ஒரு நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க. ஸோ எதுக்குமே வந்து vishal ஒத்து வராம பாத்தீங்கன்னா அந்த தீர்ப்பு, அதாவது இந்த பணத்தை வந்து 30% வட்டியோட கொடுக்கணும்னு கீழ்கோர்ட்ல சொன்னது மேல்கோர்ட்ல வந்து முறையிட்டு இருக்காரு இப்போ vishal. அந்த வழக்கு தான் ரெண்டு பேர் சேர்ந்த நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. அந்த வழக்கு தான் பாத்தீங்கன்னா இப்ப விசாரணைக்கு வந்திருக்கு. அந்த விசாரணையில தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ இப்படி 20 கோடி ரூபாய்க்கு ஒரு வழக்கு இருக்கு, அது வட்டி எல்லாம் சேர்த்து 40 கோடி ரூபான்னு சொல்றாங்க. மொத்தமா பாத்தீங்கன்னா 60 கோடி ரூபாய்க்கு வருது இந்த வழக்கினுடைய தொகை வந்து 60 கோடி ரூபா வழக்கு போட்டவங்களுக்கு போய் சேரணும்னு சொல்லி வருது. வழக்கு நீதிமன்றத்துல நடத்தலாம். நடத்துற காலகட்டத்துல அவங்க சொல்ற இந்த 20 கோடி ரூபா, அதாவது அசல் இருக்கு பாத்தீங்களா, அதுல பாதி அமௌண்டாவது நீங்க கோர்ட்ல கட்டுங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு 5 கோடியாவது டெபாசிட் பண்ணுங்க.
டெபாசிட் பண்ண சொல்றாங்க.
உத்தரவாதம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதாவது ஒரு பணம் கொடுத்தவருக்கு ஒரு உத்தரவாதம், 10 கோடி கட்டிட்டாங்கப்பா, நீதி வழக்கு நடந்து என்ன தீர்ப்பு சொல்றாங்களோ அதன்படி வரட்டும் அப்படின்னு. அந்த பணம் வந்து அந்த பணத்தை வந்து இப்போ வழக்கு போட்டவங்களுக்கு லைக்காக்கு வாங்கி கொடுத்துட மாட்டாங்க கோர்ட்டு. அது வந்து கோர்ட்லேயே இருக்கும், கோர்ட்ல வந்து டெபாசிட் இருக்கும், அந்த கருவூலத்துல வந்து அந்த பணத்தை வச்சிருப்பாங்க. இந்த வழக்கு நடக்கும், இந்த வழக்கு நடந்து முடிந்து ஒரு தீர்ப்பு வரும்போது அந்த தீர்ப்பு எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பணத்தை கொடுப்பாங்க. ஒருவேளை லைக்கா கொடுக்கறதுனா கொடுப்பாங்க, இல்லைன்னா vishal ஜெயிச்சார்னா விஷால்கிட்டே திருப்பி கொடுத்துருவாங்க.
ஓகே,
ஆனா இந்த வழக்கு நடத்துறதுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுங்கன்னு கேட்கும்போது
அந்த உத்தரவாத தொகையே வந்து vishal அவர்கள் கிட்ட இருந்து வரல அப்படின்றது தானே.
அதான் கொடுக்கல. vishal வந்து அந்த உத்தரவாத தொகையை கொடுக்க மறுக்கிறார், கொடுக்க முடியல, நான் ஏழை ஆயிட்டேன் அப்படின்லாம் வந்து கோர்ட்ல வந்து அவருடைய வக்கீல் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது நீதிபதி கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, அப்ப நீங்க திவால் ஆயிட்டீங்கன்னு சொல்லலாமா அப்படின்னு வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு சரியான பதில் இல்லை, vishal தரப்புல இருந்து பதில் இல்லை. இந்த வழக்கை வந்து 4 வாரம் ஒத்தி வச்சிருக்காங்க.
சோ vishal தரப்புல இருந்து பதில் இல்லை அப்படின்றத தாண்டி vishal அவர்கள் வந்து இப்போ திவால் ஆகக்கூடிய நிலைமையில தான் திரையுலகில் இருக்கிறாரா? அவர் எப்படி இப்போ திரையுலகில் அவருடைய நிலை அப்படின்றது எப்படி இருக்கு
நம்ம வந்து எப்படின்னா யாருடைய வாழ்க்கையும் நம்ம நிர்ணயிச்சிட முடியாதுமா. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில பாத்தீங்கன்னா நான் முதல்ல சொல்லிட்டேன்.
இன்னைக்கு இருக்கிற சூழல்ல?
அதாவது வந்து vishal வந்து பெரிய கடன் சுமையில இருக்கிறார். சொந்த படங்கள், சொந்த அவருடைய vishal பிலிம் ஃபேக்டரியில எடுத்ததுனால தொடர்ந்து வந்து படங்கள் எல்லாம் ஓடாம போனதுனால பெரிய நஷ்டத்துக்கு ஆளாகி பெரிய கடன் சுமையில இருந்து vishal இருக்கிறார். ஸோ அதை வந்து நம்ம பெருசா சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்து vishal இப்ப நடிக்கிற மகுடம் படம் ஒரு பெரிய வெற்றி படமா ஓடி அதன் மூலமா ஒரு பெரிய வருமானம் வந்துச்சுன்னா அந்த தயாரிப்பாளருக்கு தான் அது வரும். ஆனா மார்க்கெட் விஷாலுக்கு ஏறும் இல்லையா? அப்ப அடுத்தடுத்து தயாரிப்பாளர்கள் விஷாலை புக் பண்ணுவாங்க. ஸோ அடுத்தடுத்து படங்கள் vishal நடிக்க ஆரம்பிச்சாருன்னா மறுபடியும் லைம் லைட்டுக்கு வரப்போறாரு. இப்ப கமலஹாசனே பாத்தீங்கன்னா தக் லைஃப் எடுத்த வகையில 180 கோடி ரூபாய் கடனுக்குள்ளாய் தான் இருக்காரு. இதுக்கு முன்னாடி சிவகார்த்திகேயன் வந்து சொந்த படம், அதுதான் அங்கதான் நீங்க வந்து ஒரு நடிகரா இருந்துட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. நீங்க ஒரு தயாரிப்பாளரா மாறி பல படங்கள் எடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா நஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அது சினிமா அப்படிதான், அது அந்த டிசைன் அப்படிதான். அதனால வந்து சிவகார்த்திகேயனும் பெரிய நஷ்டம் ஏற்பட்டு சிவகார்த்திகேயனுடைய ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு பெரிய பெரிய தொகையை வந்து ஒரு ஃபைனான்சியருக்கு வந்து செட்டில் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை விஷாலுக்கு என்ன நடந்துச்சோ அதே தான் ஏற்பட்டு அந்த நேரத்தில் வந்து சன் பிக்சர்ஸ் வந்து அந்த கடனை அடைச்சாங்க. அடைச்சிட்டு சிவகார்த்திகேயன்ட்ட ஒரு ஓரல் அக்ரிமெண்ட், ஒரு ரிட்டர்ன் அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டாங்க. அது என்ன அப்படின்னா, அடுத்து ஒரு படம் எங்களுக்கு சன் பிக்சர்ஸ் நிறுவனத்துக்கு நீங்க நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டு அந்த படத்தை வந்து சிவகார்த்திகேயன் நடிச்சு கொடுத்தாரு. எங்க வீட்டு பிள்ளையோ அது ஒரு படம் வந்துச்சு இல்லையா, நடிச்சு கொடுத்தாரு. அதுல வந்த லாபமும் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. அது அவர் அது வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஊதியமா போயிருச்சு. ஸோ அது கடனே முடிஞ்சு போச்சு. vishal இப்ப லைக்காக்கு நடிச்சு கொடுத்திருந்தா அந்த பிரச்சனையே கிடையாது, கோர்ட்டு கேஸே போக வேண்டாம். நடிச்சு கொடுக்க மறுக்கும் போதுதான் என்ன ஆகும், அவங்க எப்படிடா பணம் வரும்னு யோசிப்பாங்கல்ல,
நடிச்சு கொடுத்து லாபம் வரல அப்படின்னா அப்ப என்ன, எப்படி அது?
அது அவங்களோட பிரச்சனைமா. உங்களுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நடிகரா வந்து நடிச்சு கொடுங்க எங்களுக்கு படம், எங்களுடைய தயாரிப்பு நிறுவனம் லைக்கா நிறுவனத்துக்கு நீங்க வந்து நடிகரா வந்து படம் நடிச்சு கொடுங்க, அதுக்கு இந்த சம்பளமா நீங்க இதை எடுத்துக்கங்க. நாங்க அதாவது அதுக்கப்புறம் அவங்க நஷ்டப்பட்டாங்கன்னா அது யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு விஷாலா பொறுப்பு ஏற்க முடியும்? அது கிடையாது. அவங்க பெரிய லாபங்கள் அடைஞ்சாலும் அது விஷாலுக்கு கொடுக்க போறது இல்லை. அதனால அது வேற சாப்டர். நடிச்சு கொடுக்கணுங்கிற போட்ட அக்ரிமெண்ட்டை ஓவர் ரூல் பண்றாரு, மீறுறாரு அப்படின்னும் போது தான் இங்க பிரச்சனை.
பல விஷயங்களை தயாரிப்பு குறித்தும் vishal அவர்களுடைய பிரச்சனை குறித்தும் நிறைய விஷயங்களை எங்ககிட்ட தெரிவிச்சீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.